தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் திட்டமிட்டு இந்த அடக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த திமுக அரசாங்கம் செயல்பட்டு வருகிறார்கள். அது இன்று திமுக அரசாங்கம் இந்த முக்குலத்தோரை அழிக்க நினைக்கின்றார்கள். உருவாக்கப்படவில்லை. 1920 தொடங்கப்பட்ட கள்ளர் பள்ளி பிரிட்டிஷ் இந்த ஜீவ அரசாணை 40 அவர்கள் அமெண்ட்மெண்ட் படுத்திருக்கிறார்கள். திமுக அரசாங்கம் தொடர்ந்து இன்று இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொது சிந்து போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகின்றேன். வாழ்க தேவன் நாமம், ஜெய்ஹிந்த். தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் திட்டமிட்டு இந்த சமூகத்தை ஏதோ ஒரு வழியிலே அடக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இவர்கள் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றார்களோ திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை, முக்குலத்தோர் சமுதாயத்தை அடக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த திமுக அரசாங்கம் செயல்பட்டு வருகிறார்கள். அதனுடைய முன்னேற்றம் எண்ணற்ற தியாகங்களை செய்த தெய்வீக திருமகனிற்கு அவர்களும் காங்கிரசும் திட்டமிட்டு துரோகம் செய்திருக்கிறார்கள். நாங்கள் அன்றாட வணங்கக்கூடிய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எப்படி இந்த காங்கிரஸ் அழித்ததோ அதே போன்று இன்று திமுக அரசாங்கம் இந்த முக்குலத்தோரை அழிக்க நினைக்கின்றார்கள். தயவு செய்து இந்த அரசாங்கமானது தொடர்ந்து எண்ணற்ற தியாகங்களை செய்த இந்த மக்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இன்றே அந்த அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் அர்த்தம். எதற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கள்ளர் பள்ளி என்பது நீங்கள் உருவாக்கப்படவில்லை. 1920 தொடங்கப்பட்ட கள்ளர் பள்ளி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய மக்களுக்கு கிடைக்கப்பட்ட பள்ளி தான் 1923 கிடைக்கப்பட்ட கள்ளர் பள்ளி. இந்த கள்ளர் பள்ளி ஒரு சாதாரணமாக உருவாகவில்லை. எண்ணற்ற ஆயிரக்கணக்கான ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட கள்ளர் பள்ளி என்பதை இந்த அரசாங்கமும் காவல்துறை உளவுத்துறை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இங்கு இருக்கிறதெல்லாம் ஏதோ நீங்கள் இன்று நடத்துகின்ற உண்ணாவிரதத்தை சாதாரணமாக நினைத்தீர்கள் சொன்னால் இன்னும் நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டும் இருக்கும் என்ற நேரத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், இந்த ஓய்வற்ற நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கை என்ன சொல்லுகின்றது? திருநெல்வேலியிலே ஒரு சம்பவம் நடக்கின்றது. அதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய 3 மாவட்டம் மதுரை, தேனி, திண்டுக்கல் எந்த சம்பந்தமும் இல்லை.
இதை எப்படி ஒரு ஆய்வு செய்யலாம் சொன்னால், கள்ளர் பள்ளி தொடர்ச்சியாக 299 57 விடுதிகள் இருக்கின்றன. இந்த கள்ளர் பள்ளிகளும் சரி விடுதிகளும் சரி இருக்கின்ற அந்த இருக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த குறிப்பாக பிரமலை கள்ளர் சமுதாயம் பிச்செடுத்து வாங்கப்பட்ட அந்த இடத்தை இவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்யும்போது எண்ணற்ற கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கின்றது. இந்த சொத்தை எப்படி முடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அரசாங்கம் திட்டமிட்டு இவர்களாக ஒரு தனி நீதிபதி என்ற ஒரு பொய்யான ஒரு வேடத்தை அணிந்து கொண்டு திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற அந்த நீதிபதி உண்மையிலே அவர்கள் அறிக்கை தாக்கல் செய்யுங்கள், நீதிமன்றத்திலே அவருக்கு தக்க பாடத்தை இந்த சமுதாயத்தின் சார்பிலே நாங்கள் போட்ட தயாராக இருப்போம். அந்த அறிக்கை வெற்றி அறிக்கையை இந்த திமுக அரசாங்கம் ஜீவோ அரசாணை எண் 40 அமன்மெண்ட் எப்படியாவது இவர்கள் ஆட்சிக்குள் இந்த இடத்தையும் அந்த பள்ளியும் சுரண்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ஜீவோ அரசாணை 40 அவர்கள் அமெண்ட்மெண்ட் படுத்திருக்கிறார்கள். திமுகவுடைய அரசாங்கம் தொடர்ந்து இன்று இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே, அண்ணன் தலைமையிலே நடக்கின்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கை மணி அடிக்கின்றோம். விரைவில் அந்த அரசாணை 40 ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் அதிமுக ஆதரவோடு தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய கண்டனத்தை ரத்தத்தின் வாயிலாக ரத்தம் சிந்துவோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். உளவுத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, எச்சரிக்கை மணி அடிக்கின்றோம். அதிமுக நடைபெற்ற விரைவிலே நீங்கள் அரசாணை 40 ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் ரத்த சிந்தும் போராட்டம் நடத்துவோம், நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகின்றேன். வாழ்க தேவன் நாமம். ஜெய்ஹிந்த்.